அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது ஒரு சில நாட்களாக திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தினுடைய விளக்கமாக இறைவனினுடைய கட்டளைப்படி பெண்கள் முகத்தை மறைக்கலாமா கூடாதா என்பதை பற்றிய தகவல்களை படிப்படியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதில் நேற்றைய தினம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், பெண்கள் நிச்சயம் முகத்தை மறைக்க வேண்டும் என்று உண்மையிலேயே திருமறை குர்ஆன் கட்டளையிட்டிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகள் ஏராளமான மக்கள் வரக்கூடிய பல செய்திகளில் அவர்களினுடைய முகங்கள் வெளிப்பட்டதாக பல செய்திகள் வந்திருக்கிறது என்பதை பற்றி ஒரு சில செய்திகளை பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் பெண்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் பொழுதும் சரி, அல்லது அவர்கள் வெளி வேலையில் ஈடுபடும் பொழுதும் சரி, அவர்களினுடைய முகம் வெளிப்படையாக தெரிந்தது என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால், ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர் என்ன செய்வார் என்றால், தம்முடைய தோழர்களோடு நடந்து வந்து கொண்டிருப்பார் கடை வீதியில். அப்படி கடை வீதியில் நடந்து வரும் பொழுது தம்முடைய தோழர்களை பார்த்து கேட்பார், தோழர்களே, சொர்க்கத்து பெண்மணியை நான் உங்களுக்கு காட்டட்டுமா? சொர்க்கத்தில் நாளைக்கு அவர்கள் ஒரு சொர்க்கவாசி, சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை நான் உங்களுக்கு இப்பொழுதே காட்டட்டுமா என்று கேட்கிறார்கள். கேட்டவுடன் அவர்களினுடைய தோழர்கள் எல்லாம், கட்டாயம் நீங்கள் காட்ட வேண்டும், சொர்க்கத்திற்கு ஒரு பெண்மணி நிச்சயம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் இப்பொழுதும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயம் நாங்கள் அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அதே கடை வீதியில் நின்ற ஒரு பெண்மணியை சுட்டிக்காட்டி, இன்ன பெண்மணி சொர்க்கத்திற்குரிய ஒரு பெண்மணியாக இருக்கிறார்கள், இவர்கள் சொர்க்கத்து வாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். எதனால ரசூலுல்லாஹ் நற்செய்தி சொல்லியிருப்பார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய சபையில் இருக்கும் பொழுது இந்த பெண்மணி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த பெண்மணி வருவார்கள். வந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை ஒன்றை வைப்பார்கள். என்ன கோரிக்கைனா, அல்லாஹ்வின் தூதரே, நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், கடுமையான முறையில் எனக்கு வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கிறது, நான் ஏதாவது ஒரு இடத்துல நின்றுகிட்டு ஒரு பொதுவான இடத்தில் இருப்பேன், இல்ல வீட்டில் இருப்பேன், எங்கே இருந்தாலும் எனக்கு வலிப்பு நோய் வந்து விட்டால் எனக்கு வலிப்பெடுத்து விடும், இதிலிருந்து நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து எனக்காக நிவாரணத்தை தேடித்தாருங்கள் என்று கேட்பார்கள். கடுமையான வலிக்கு உட்படுத்தப்பட்டதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அதை கேட்டுட்டு, நான் நிச்சயம் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு வலிப்பு நோயை குணப்படுத்திடுவான், ஆனால் இதை நீங்கள் பொறுத்து கொண்டால் இறைவன் உங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விடுவான். உங்களுக்கு வலிப்பு நோய் வருதுங்கிறீங்க, அல்லாஹ்க்காக பொறுமையோடு இருங்க, இந்த பொறுமைக்காக வேண்டி நீங்கள் உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வலிக்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தையே கொடுத்து விடுவான். அந்த பெண்மணி பல முறைகள் பொறுத்துதான் பார்த்திருப்பார்கள். ஏராளமான முறைகள் அவர்களினுடைய வலியை இவர்கள் அடக்கிக் கொள்ள பார்த்திருப்பார்கள். முடியாத பட்சத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னோன்னு, சொர்க்கத்திற்கு முன்பாக இதெல்லாம் ஒரு வழியா? அல்லாஹ்வின் தூதரே, நிச்சயமாக நான் பொறுத்துக் கொள்கிறேன், எனக்கு சொர்க்கம் தான் முக்கியம். அதே நேரத்தில் எனக்கு வலிப்பு நோய் வந்துவிட்டால் என்னுடைய ஆடைகள் அப்படியே களைவதை போன்று இருக்கிறது, அதற்காக நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். வலிப்பு நோய் வந்தாலும் கூட ஆடை மட்டும் களையாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை சொல்லி செய்யுங்கள், நான் வலியை பொறுத்துக் கொள்கிறேன் என்று கேட்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த செய்தியிலிருந்து நமக்கான ஒரு படிப்பினை என்னவென்றால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையில் இருந்து இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் அந்த பெண்மணி அந்த சந்தேகத்தை கோரிக்கை கேட்க வரும் பொழுது அந்த பெண்மணி யார் என்பதை தெரிந்திருக்கிறார்கள். முகம் தெரியல, யாரோ ஒருத்தவங்க முகத்தை மறைச்சிக்கிட்டு வந்து கேட்கிறாங்கன்னா யாரே தெரிந்திருக்காது. அந்த பெண்மணியை அடையாளம் கண்டு கொண்டு பல ஆண்டுகளுக்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக தம்முடைய தோழரிடத்தில் அதே பெண்மணியை சரியாக அடையாளம் காட்டுகிறார்கள். இந்த பெண்மணி தான் அன்னைக்கு வந்தது, அன்னைக்கு ரசூலுல்லாஹ் வந்து இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, இங்க பொறுத்துக்கன்னு சொன்னாங்க. எவ்வாறு அடையாளம் கண்டு கொண்டார்கள்? முகமே தெரியல, வெறுமனே கண்ணு மட்டும்தான் தெரியுது, இல்ல முகத்தை ஃபுல்லா மறைச்சிட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்த பெண்மணி தான் இன்றைக்கு கடைவீதியில் இருக்கிறார்கள் என்பதை எவ்வாறு உறுதி செய்திருப்பார்கள்? இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி எடுத்துக்கொண்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஒட்டகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஒட்டகத்திற்கு பின்பாக ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவரை அமர்த்தி வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிற்கும் பொழுது ஒரு சில பெண்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சந்தேகம் கேட்பதற்காக வருகிறார்கள். அப்படி வந்திருக்கும் பொழுது சந்தேகம் கேட்க வந்த ஒரு பெண்ணை பின்னால் உட்கார்ந்திருந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்கள் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணியும் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்களை பார்க்கிறார்கள். இரண்டு பேரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனிக்கிறார்கள். கவனித்துவிட்டு ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்களினுடைய முகத்தை ரசூலுல்லாஹ் திருப்பி வைக்கிறார்கள். உங்களினுடைய பார்வையை நீங்கள் பார்க்கக்கூடாது என்பதை போன்று திருப்பி வைக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், முகத்தை மூடி இருக்கிறாங்க, இல்லை ஒட்டுமொத்த உடலையும் மறைத்திருக்கிறார்கள் என்றால் எதற்காக இவர்கள் அவர்களை பார்க்க வேண்டும்? ரசூலுல்லாஹி சொல்லுவாங்கல்ல, நீங்கள் பெண்களை பார்த்தால் முதலாவது பார்வை யதார்த்த பார்வை, இரண்டாவது பார்வை சைத்தானிய பார்வை, நீங்கள் பார்க்காதீர்கள் என்று சொல்வார்களே. முகம் தெரியாவிட்டால் பிறகு எங்கே பார்வை செல்ல யோசித்து பாருங்கள். இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் எதற்கான ஒரு அடிப்படையாக இருக்கிறது என்றால், அன்றைக்கு இருந்த பெண்மணிகள் ஹிஜாப் அணிந்திருந்தார்கள், ஜில்பாப் அணிந்திருந்தார்கள், தலைமுக்காடு அணிந்திருந்தார்கள். இறைவனினுடைய கட்டளைக்கிணங்கதான் அவர்களினுடைய ஆடை இருந்தது. இருந்த போதிலும் அவர்களினுடைய முகத்தை அவர்கள் வெளிப்படுத்தியவர்களாக இருந்தார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹினுடைய அல்லாஹ்வினுடைய கட்டளையே அதுதான். அவர்கள் தங்களினுடைய மேனிகளில் ஜில்பாவை போட்டுக் கொள்ளட்டும், அதுதான் அவர்கள் அறியப்படுவதற்கும் தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பதற்கும் ஏற்றது. அவர்கள் ஜில்பாவை அணி அணிந்திருந்தாலும் அவர்கள் யார் என்று அறியப்பட வேண்டும். அவர்கள் தலைமுக்காடு அணிந்திருந்தாலும் அவர்கள் யார் என்று அறியப்பட வேண்டும். இதைத்தான் நமக்கு நம்முடைய மார்க்கம் கட்டளையிடுகிறது என்பது. இது போன்ற செய்திகள் இன்னும் கூடுதலான ஆதாரமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இன்னும் மேலதிகமான ஆதாரங்களையும் இன்னும் அதிகமான விளக்கங்களையும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.